மனோஜ் கேஸ் எடுத்துகிற வக்கீல் வந்து, சரி உங்கள் மருமகளை பற்றி யாருக்கு உண்மை ஃபஸ்ட்டு தெரிய வந்துச்சு அப்படின்னு கேட்கவும், என் சின்ன பையனும் அவன் பொண்டாட்டியும் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசணுமே அப்படின்னோடனே முத்து நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கால் பண்ணதை பார்த்தோடனே முத்து கை கால்லாம் நடுங்கி போயிடுது. அப்படியே சந்தோஷத்தில் பதட்டப்படுறாரு. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. இந்த மாதிரி வக்கீல் உங்ககிட்ட பேசணுன்னாங்க, மரியாதையாக பேசு அப்படின்னு ஃபோனை கொடுக்குறாங்க. அவங்க நடந்த விவரத்தெல்லாம் கேட்குறாங்க. முத்து ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இது எல்லாமே கோர்ட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லவும், நான் அப்போ பயங்கர சந்தோஷத்தில் இருக்கேன், நீங்கள் எது கேட்டாலும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா ஃபஸ்ட் டைம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, எதனால் பண்ணியிருந்தா என்ன, அவங்க என் ஃபோனுக்கு பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் பூ கட்டிகிட்டு இருக்காங்க. சீதா அங்கே வராங்க. என்னம்மா இவ்வளோ பூ கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இது ஒரு போட்டிக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னா இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பூ ஆர்டர் வாங்கினாங்க இல்லையா மீனா, அதுக்கு வந்து சிந்தாமணியும் போட்டி போடுறாங்க. அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து ரெண்டு பேரும் நல்லா பூ கட்டிட்டு வாங்க, யார் நல்லா கட்டிட்டு வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. இப்போ அந்த காம்படிஷனுக்காக பூ கட்டிட்டு இருக்காங்க. சீதா வந்து சத்யாவுக்கு ஒரு வரன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க ஓனர் பொண்ணு அந்த டைம் பார்த்து உள்ளே வராங்க. இவளை பார்த்தாலே எனக்கு டவுட்டாக இருக்கா, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து சைலண்ட்டாக பேசுகிறாங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்கவும், இல்லை சத்யா கிட்ட ஒரு வேலை விஷயமா பேச தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஆண்டி போட்ட காஃபி சூப்பராக இருந்துச்சு, அந்த காஃபி கிடைக்குமே தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்க்கா இப்படி அளந்து விட்றா, அம்மா அவ்வளோ நல்லாவா காஃபி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து மீனா கிட்ட திரும்பி சைலண்ட்டாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சத்யாவை கூட்டிகிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த ரோஹிணி பெரிய வேலை பார்த்து வச்சிருக்காங்கல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ரோஹிணி அங்கே வந்திருக்காங்க. மனோஜை பார்த்துட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி, என்ன மனோஜ் எப்படி இருக்க மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி அவனை இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்து விட்டுட்டு எப்படி இருக்கன்னு வேற கேட்குற, ஃபஸ்ட்டு ஒழுங்கு மரியாதை தள்ளி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க ரோஹிணியை. இதுக்கெல்லாம் அசந்து போகிறவங்களா ரோஹிணி? ஆண்டி நீங்கள் எவ்வளோ வேணால் என்னை திட்டுங்க, ஆனால் மனோஜ் கிட்ட இருந்து என்னை பிரிக்க முடியாது, நான் சாகுற வரைக்கும் மனோஜ் கூட தான் இருப்பேன், மனோஜ் பொண்டாட்டியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் முத்து மீனா சரி அந்த டைம் பார்த்து வராங்க.
அப்படின்னு சொன்னதும்
டே இவ்வளோ ஒழுங்கா இங்கேருந்து போக சொல்லு, இல்லை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொன்னோடனே, எம்மா நீ கிளம்பு, எங்கள் அம்மா இருக்கிற கோத்துக்கு ஒன்று எரிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து வக்கீல் வராங்க. என்ன உங்கள் பையனும் மருமகளும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கவும், இவன் தான் என் சின்ன பையன் முத்து, அது என் மருமக அப்படின்னு சொன்னோடனே அப்படியே முத்து மீனாவும் அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிடுறாங்க. சரி உள்ளே வாங்க, கேட்குற கேள்விக்கெல்லாம் ஒழுங்காக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோடனே, பாத்தியா மீனா அம்மா என்ன பையன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்னையும் தான் மருமகன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமா இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் முத்துலாம் என்னமோ இப்போ கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெண்டு பேருமே உள்ளே போயிட்டு ஜட்ஜ் முன்னாடி வந்து ஆஜராகிறாங்க. வக்கீல் வந்து என்ன இது உங்களோட 50வது டைவர்ஸ் கேஸாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் என்னோட கிளைண்ட் மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கிட்ட உங்களுக்கு வக்கீல் இருக்காங்களான்னு கேட்கவும், வக்கீல் வச்சு வாதாடுறாலும் எனக்கு வசதி இல்லை, நானே எனக்காக வாதாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
நீங்கள் வந்து ஏமாத்துனது உண்மையா அப்படின்னு கேட்கவும், எனக்கு 2 பேர் இருக்குது, பேரை வந்து ஏமாத்தணும்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணம்னா ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அதை மறைச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது சீட்டிங் தானே, அதுக்கான பத்திரிக்கை சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லவும், ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதை மறைச்சு கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாயும் விசாரிக்கிறாங்க, இந்த உண்மை உங்களுக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் உங்கள் வீட்டில் சொல்லலை அப்படின்னு கேட்கவும், என்ன இவங்க மிரட்டினாங்க, தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டினாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஓ அப்போ உங்களை மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பாயிண்ட்டாக எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து விசாரிக்கிறாங்க. அவரும் வந்து எப்படி இந்த உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாரு. டைவர்ஸ்க்கு 2 பேருமே மியூச்சுவலுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்கவும், இல்லை ரோஹிணி வந்து டைவர்ஸ் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. ரோஹிணி எப்படியும் மனோஜுக்கு டைவர்ஸ் கொடுக்காம இழுத்தடிக்க தான் போகிறாங்க. இந்த கேஸ் என்ன ஆகுது, மனோஜ் வந்து கடைசி வரைக்கும் ரோஹிணி பிரியணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகிறாரா, விஜயா வந்து கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.